Hi friends, welcome to தையல் பழகு சரோ டெய்லரிங் சேனல். நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கிளாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இலவச online tailoring class, free tailoring class பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளாஸ் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். நம்ம போன கிளாஸ் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் ப்ராக்டிஸ் வந்து பேப்பர்ஸில் எப்படி ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத போன கிளாஸில் டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நீங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் செப்பரேட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வந்து அதில் வந்து டவுட்ஸ் கேட்டுக்கலாம். அதில் வந்து உங்கள் ஸ்டிச்சிங் ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி கிளாஸ் ஃபோரில் நம்ம ஹேண்ட் ஸ்டிச் பார்க்க போகிறோம். லூப், அதாவது ஹெம்மிங் ஸ்டிச்சும் ரன்னிங் ஸ்டிச்சும் பார்க்க போகிறோம். ஹேண்ட் ஸ்டிச் நம்ம கையால் வந்து ஹெம்மிங் ஸ்டிச்சும் ரன்னிங் ஸ்டிச்சும் வந்து கிளாத்தில் எப்படி பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து வேஸ்ட் கிளாத் ஏதாவது எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ரேஷன் வேஸ்ட் இருக்கும் இல்லையா, காட்டன் கிளாத்தாக எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத், பாப்ளின் கிளாத்தாக எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட காட்டன் கிளாத் இருக்குது அப்படின்னா காட்டன் கிளாத்தும் வேஸ்ட் கிளாத்தாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தோ இல்லை எந்த கலரில் இருந்தாலும் லைனிங் கிளாத் இருந்தாலும் அந்த மாதிரி லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரேஷன் வேஷ்டியில் லைனிங் கிளா ரேஷன் வேஷ்டியில் இருக்கிற கிளாத் வந்து எடுத்திருக்கேன், ஒயிட் கலர் கிளாத். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூயிங் த்ரெட் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படும்னா நம்மளுக்கு ஒரு கிளாத் தேவைப்படும் கண்டிப்பாக. கிளாத் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூயிங் த்ரெட் தேவைப்படும், சூயிங் த்ரெட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஹேண்ட் ஊசி, தையல் ஊசி, நம்ம தைக்கிறதுக்கெல்லாம் பூ தைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நூல் கோக்கிற ஊசி, அந்த ஊசி எடுத்துக்கோங்க. கை கைத்தையல் ஊசி வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் டேப் எடுத்துக்கோங்க. நம்ம மார்க் பண்ணுறதுக்காக, சீம்ஸ் எல்லாம் மார்க் பண்ணுறதுக்காக இன்ச் டேப் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மார்க்கர் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்மளுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அந்த லைன்ஸ் போடுறதுக்கெல்லாம் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்படி வந்து ஹேண்ட் ஸ்டிச்சில் வந்து ரன்னிங் ஸ்டிச்சும் சீம் ஸ்டிச்சும் எப்படி நம்ம கையால் வந்து போடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ரன்னிங் ஸ்டிச் வந்து உங்களுக்கு எப்படி போடணும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஹெம்மிங் ஸ்டிச் பார்க்க போகிறோம். ஹெம்மிங் ஸ்டிச்சில் நாலு டைப் பார்க்க போகிறோம். ஹெம்மிங் ஸ்டிச்சில் நாலு மெத்தட் இருக்குது. அந்த நாலு மெத்தடும் நம்ம ஒரு ஒரு ஹேண்ட் கர்ச்சிப் வச்சு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ ஹேண்ட் கர்ச்சிப் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம அதில் ஹெம்மிங்கும் ரன்னிங் ஸ்டிச்சும் போட போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வந்து இப்போ இன்ச் டேப் எடுத்து வச்சுட்டு இப்போ கிளாத் எடுத்துக்கலாம். கிளாத்தை நம்ம எடுத்துகிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளாத்தை வந்து நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சைட்லேருந்து நீங்கள் வந்து கிளாத்துடைய லென்த்தும் வித்தும் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாலு சைடும் ஒரே மாதிரி, ஃபோர் சைடும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி லென்த் எடுத்துக்கலாம். ஸோ வந்து இப்போ நீங்கள் நைன் இன்ச்சஸ் உங்களுக்கு கர்ச்சீஃப் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நைன் இன்ச் கூட ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து நம்ம சீம் அலவன்ஸ் கொடுத்து நம்ம ஹெம்மிங் போடுவோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சிங் அலவன்ஸும் சேர்த்து சீம் அலவன்ஸும் சேர்த்து ஒன் இன்ச் சேர்த்து டென் இன்ச் எடுத்துக்கிறேன். ஸோ டென் இன்ட்டு டென், அதாவது நாலு சைடுமே டென்னுங்கிற இதில் நான் எடுத்துக்கிறேன். ஸோ லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹைட் வந்து டென் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இன்ச் டேப்பில் இந்த மாதிரி கிளாத்தில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிசுறாக இருந்ததுன்னா அந்த பிசுரெல்லாம் கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு வந்து இந்த டேப்பில் எது எல்லாம் நம்ம சீமுக்கு கால் இன்ச் அந்த அரை இன்ச் டிஃப்ரென்ஸ் எது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு இன்ச் ஷேப்பில் நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நூறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மீட்டர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது ஒரு மீட்டர். அப்போ நம்ம இன்ச்சில் கணக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் பாயிண்ட், அதாவது forty inches, thirty nine point something forty இன்ச்சஸ்க்கு இதாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூறு சென்டிமீட்டருங்கிறது ஒரு மீட்டர். ஸோ இன்ச்சஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் சென்டிமீட்டர். ஸோ நம்மளுக்கு முப்பத்தொம்பதரை இன்ச் இருந்ததுனாலே அது வந்து நமக்கு ஒரு மீட்டர் கிளாத் அப்படின்னு நம்ம லென்த் வைஸில் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் கணக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் மெட்டல் இங்கே ம மறைஞ்சதுனால இது வந்து உங்களுக்கு கால் இன்ச் தெரியாது. இது அரை இன்ச். இப்போ கால் இன்ச்சுங்கிறது இப்போ நீங்கள் வந்து இதை ஃபஸ்ட்டு இதாக எடுத்துக்கோங்க. அப்போ இதான் அரை இன்ச் அப்படிங்கிறப்போ இந்த சின்ன கோடு தான் வந்து நம்மளுக்கு கால் இன்ச். இந்த சின்ன கோடு தான் நம்மளுக்கு கால் இன்ச். நெக்ஸ்ட் இந்த பெரிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அரை இன்ச் மறைஞ்சிரும், இங்கே அரை இன்ச், அப்போ ஒன் இன்ச். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒன்னே கால் இன்ச், ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, ஒன்னே கால் இன்ச். அதுக்கப்புறம் இந்த பெரிய கோடு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச். இந்த மாதிரி நம்ம வந்து இன்ச்சஸ் எல்லாம் இப்படி தான் சீமில் வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி கால் இன்ச், அரை இன்ச், ஒன் இன்ச், ரெண்டு இன்ச் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இது இந்த அளவு வச்சு நம்ம வந்து டென்னு நாலு சைடுமே டென்னு மார்க் பண்ணிக்கலாம். அதாவது சீமுக்கும் சேர்த்தி நம்ம மடித்து மார்க் பண்ணுறதுக்கும் சேர்த்தி மார்க் பண்ணிக்கலாம். நம்ம எங்கே மார்க் பண்ணணுமோ அந்த லைனில் தான் நம்ம மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. நம்ம ஹேண்ட் கர்ச்சீப் தான் இப்போ ரன்னிங் ஸ்டிச், அதாவது ஹேண்ட் ஸ்டிச்சில் வந்து இது பண்ண போகிறோம். இந்த ஸ்டிச்சிங்கெல்லாம் வந்து நம்ம ஸ்லீவ்லையெல்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம், ப்ளவுஸில் அந்த மாதிரி. இந்த மாதிரி டென் இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாலு சைடும் டென் இன்ச் டென் இன்ச் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம ஹேண்ட் கர்ச்சீப்பில் ரன்னிங் ஸ்டிச் வந்து ஃபஸ்ட்டு போட போகிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி தையல் ஊசி வந்து எடுத்துக்கலாம். தையல் ஊசி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நூலை வந்து டபுள் ஸ்டாண்டில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்லா லென்த்தாக நூல் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறையா நூல் தேவைப்படும். ஃபுல்லாகவே நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நீங்கள் நூல் வந்து எடுத்து மறுபடியும் முடிச்சு போட்டு தைக்கணுங்கிறனால நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய லென்த்தாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒயிட் கலர் கிளாத் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கான்ட்ராஸ்டான நூல் நூல் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சேம் கலர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கிளாத் கலர் எடுத்திருக்கீங்களோ அந்த கலர்லேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு த்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்டில் எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி ரெட்டையாக நூலை எடுத்துகிட்டு எண்ணாட் போட்டுக்கலாம். இப்போ பூ பூ கட்டுறதுக்கு நம்ம எப்படி எண்ணாட் போடுவோம், இந்த மாதிரி ஒரு லூப் மாதிரி கொண்டு வந்துட்டு இதுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி முடிச்சு போடுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு சுற்று சுற்று போட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இது வருதோ அந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கங்க. இந்த மாதிரி
இப்போ இந்த மாதிரி எண்ணாட் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி எண்ணாட் போட வருதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம கீழே முடிச்சு பூ கட்டுறப்ப எப்படி போடுவோமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ரைட் சைடு ராங் சைடு வந்து மார்க் பண்ணிக்கோங்க கிளாத்தில். இப்போ சீமுக்காக நம்ம ஒன் இன்ச் கொடுத்துருந்தோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா நைன் இன்ச் வந்து நம்ம லென்த் எடுத்திருந்தோம். நாலு சைடுமே சேம் ஈக்குவல் ஃபோ ஈக்குவல் பார்ட்ஸாக எடுத்திருந்தோம். நைன் இன்ச் எடுத்திருந்தோம். அது கூட ஒரு இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்து டென்னாக எடுத்திருந்தோம். ஸோ அந்த ஒன் இன்ச்சை வந்து ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச்சாக மார்க் பண்ணிக்கோங்க ரெண்டு சைடுமே. So left and right side வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த மார்க் பண்ண ஆஃப் இன்ச் லைனில் ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. ஒன் இன்ச்சில் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இன்னொரு ஆஃப் இன்ச் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த ஆஃப் இன்ச்சுக்கிட்டையும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த சீம் அலவன்ஸை தான் நம்ம மடிக்க போகிறோம். நம்ம கர்ச்சீஃபுக்கு சாரியெல்லாம் நார்மலாக எப்படி கோடு அடிக்கிறதுக்கு நம்ம மடிப்போமோ அந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சுக்கு இன்னொரு மடி மடிச்சுக்கிறோம். ஸோ நல்லா ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு நல்லா விரலை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மடிப்பு பக்கம் கரெக்டாக வந்து உங்களுக்கு தெரியும், நீட்டாக இருக்கும், பார்க்குறக்கே தெரியும் உங்களுக்கு அந்த மடிப்பு வந்து கரெக்டாக விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து இப்போது ரன்னிங் ஸ்டிச் தான் போட போகிறோம். ஸோ வந்து அதுக்கு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா மடிச்சுட்டு நல்லா வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நல்லா தே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா விரலை வச்சு நல்லாவே தே அந்த மடிப்பு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக, அதாவது வெளிப்பக்கமாக இல்லாமல் உள் பக்கமாக ராங் சைடு பக்கமாக வந்து கீழேருந்து நம்ம வந்து அந்த மேல் கிளாத்து வழியாக நம்ம வந்து ஊசியை குத்தி எடுக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் நான் எப்படி குத்தி எடுக்கிறேன்னு. அந்த மாதிரி குத்தி எடுத்துகிட்டு இப்போ கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் சீமில் வந்து டிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஆஃப் இன்ச் கால் இன்ச் டிஃப்ரென்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி இன்ச் டேப்பில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு போக போக வந்து உங்களுக்கே வந்து கால் இன்ச் அந்த அரை இன்ச் டிஃப்ரென்ஸ் எல்லாம் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் மறுபடியும் குத்திட்டு கீழே குத்த வெளியே எடுக்காமல் அப்படியே கிளாத்துக்குள்ளேயே இன்னொரு மார்க்கிங் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த அரை இன்ச் அங்கே வந்து எடுக்கணும் ஊசியை. ஸோ வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே கிளாத்தை வந்து கீழே வெளியில் தெரியாத மாதிரி, நூல் தெரியாத மாதிரி உள்பக்கமாகவே குத்துறோம். கிளாத்துக்குடைய ராங் சைடு பக்கமாகவே குத்திட்டு நல்ல பக்கம் கெட்ட பக்கம் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இன்டூ போட்ட பக்கத்துலேயே உள் பக்கமாகவே அந்த மடிப்பு பக்கமாகவே நம்ம குத்திட்டு எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு சைடு அப்படியே குத்தி நம்ம இன்னொரு சைடு வந்து அப்படியே உள் பக்கமாகவே எடுக்கிறோம். வெளியில் வந்து டாட் டாட்டாக மட்டும்தான் தெரியும், நம்ம குத்தி வெளியில் எடுக்க வேண்டியதில்லை. ஸோ வெளியில் குத்திட்டு மறுபடியும் உள்ளே எடுத்திங்கன்னா அது சிரமமாக இருக்கும். ஸோ அப்படியே கிளாத்தை பிடிச்சிக்கிட்டே அப்படியே வந்து நீங்கள் ஊசியை குத்தி குத்தி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து ரன்னிங் ஸ்டிச். இந்த ரன்னிங் ஸ்டிச்செல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். பேசிக்காக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஹேண்ட் ஸ்டிச்சஸ் மெத்தட். இதெல்லாம் ஸ்லீவில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். மடித்து தையல் போடுறதுக்கு இதெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ரன்னிங் ஸ்டிச் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரன்னிங் ஸ்டிச்செல்லாம் நம்ம வந்து நம்ம சுடிதாரில் நம்ம ப்ளவுஸ்லையெல்லாம் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் வந்து நீங்கள் ஒரு நாலு சைடுமே போட்டுக்கோங்க. ஒவ்வொரு சைடும் போட்டுட்டு உங்களுக்கு நூல் வந்து தீர்ந்து போகிற மாதிரி இருந்ததுன்னா எண்ணாட் போட்டு முடிச்சுக்கோங்க. நம்ம வந்து எப்பவும் போல் நம்ம முடிச்சு எண்ணாட் போட்டு முடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த லைனில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்த பக்கம் அடுத்த சைடு வந்து கர்ச்சீப்புக்கு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம ஹேண்ட் கர்ச்சீப்பு தான் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சுக்கு இன்னொரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேமாக எப்பவும் போல் நம்ம ரன்னிங் ஸ்டிச் எப்படி குத்தி எடுத்தோமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நான் அந்த மாதிரி விரலை கீழே பிடிச்சிட்டு அப்படியே உள் பக்கமாகவே நான் வந்து குத்தி எடுக்கிறேன். இந்த மாதிரி குத்திட்டு அப்படியே வெளியில் எடுத்துக்கோங்க உள் பக்கமாகவே. இந்த ஸ்டிச்சஸ் பேசிக் ஸ்டிச்சஸ்க்கு பேர் வந்து ரன்னிங் ஸ்டிச். இந்த ரன்னிங் ஸ்டிச் வந்து ரொம்பவும் ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வேஸ்ட்டு கிளாத்தில் இந்த மாதிரி நாலு பக்கமும் ஈக்குவலாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிச்சிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து நல்லா கிளியரான பிக்சர் எடுத்து எனக்கு வந்து வா சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்குன்னு செப்ரேட்டாக குரூப் பிரிச்சிருப்பேன். அந்த குரூப்பில் வந்து எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எப்படி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளியர் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஜூமில் காமிச்சிருக்கேன். நான் எப்படி குத்திட்டு இன்னொரு சைடு அப்படியே வெளிப்பக்கமாக எடுக்காமல் உள் பக்கமாகவே நான் வந்து அப்படியே ஊசியை குத்தி வெளியில் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி தான் நம்ம நாலு சைடுமே வந்து ரன்னிங் ஸ்டிச் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே ந யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நம்ம மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஹேண்ட் ஸ்டிச் பண்ணிவிட்டு கடைசியில் எண்ணாட் முடி போட்டு முடிச்சுக்கோங்க. அதாவது ஊசியை குத்திட்டு அப்படியே ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு நீடிலுக்கு மேலே ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரன்னிங் ஸ்டிச் வந்து ஹேண்ட் கர்ச்சீஃபில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு ஃபினிஷிங். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே மாதிரி டென் இன்ட்டு டென் நாலு சைடுமே டென் மார்க் பண்ணிக்கலாம். டென் இன்ச் வந்து நாலு சைடுமே மார்க் பண்ணிவிட்டு நம்ம கர்ச்சீஃப் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கிளாத்தில் வந்து இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் நாலு சைடுமே, அதாவது நாலு சைடுமே டென், அதாவது நைன் இன்ச்சஸ் எடுத்திருக்கோம். ஒன் இன்ச் வந்து சீம் அலவன்ஸ்க்காக எடுத்துருக்கோம் சேர்த்தி. ஸோ வந்து அந்த அரை இன்ச் ஃபோல்டிங்க்காக நம்ம அரை இன்ச் அரை இன்ச் ஒன் இன்ச் ஃபோல்டு பண்ணுவோம் இல்லையா, அதுக்காகவும் சேர்த்து நம்ம பத்து இன்ச்சாக எடுத்துக்கிறோம். ஸோ லென்த் வைஸாகவும் வித்து வைஸாகவும் நம்ம பத்து தான் எடுத்திருக்கோம். ஸோ ஸ்கொயர் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து அந்த ஹேண்ட் கர்ச்சீஃப் கிடைக்கும். இதில் தான் நம்ம வந்து ஹெம்மிங் ஸ்டிச் போட போகிறோம். நாலு டைப் பார்க்க போகிறோம். ஹெம்மிங் ஸ்டிச்சில் வந்து நாலு டைப்ஸ் இருக்குது. அந்த type one, type two, type three, type four இந்த நாலுமே இந்த ஹேண்ட் கர்ச்சீஃபில் நம்ம வந்து நாலு சைடுமே ஒவ்வொரு டைப் பார்க்க போகிறோம். ஒரு சைடு டைப் ஒன் பார்க்க போகிறோம், இன்னொரு சைடு வந்து டைப் டூ, அதே மாதிரி இன்னொரு தேர்டு சைடு வந்து type three, fourth side type four. இந்த மாதிரி நாலு சைடுக்குமே நாலு டைப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். So wrong side good side, அதாவது நல்ல பக்கம் கெட்ட பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுக்கோங்க. அரை இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சுக்கு இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நல்லா வந்து விரலை வச்சு ஃபிங்கர் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஃபோல்டிங் வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஃபோல்டு பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து அது அழுத்தமாக வந்து இதாயிரும். அந்த ஃபோல்டிங் வந்து நம்மளுக்கு உருவாகிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஹெம்மிங் ஸ்டிச் தான் போட போகிறோம். டைப் ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து டைப் ஒன் வந்து நல்லா பாருங்கள், உங்களுக்கே வந்து ஈஸியாக தான் இருக்கும் இந்த டைப் ஒன். இப்போ வந்து ஊசியில் வந்து நூலை கோர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு ஒரு த ஒரு த ஒரே ஒரு நூலை வந்து கோர்த்துக்கிறேன். டபுள் ஸ்டாண்ட் எடுக்கல இந்த இந்த தடவை, ஒரே ஸ்டாண்டு தான் எடுத்திருக்கோம் நம்ம. இந்த மாதிரி ரெட்டையாக கோர்த்துட்டு நம்ம வந்து எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் லென்த்தாக எடுத்துக்க வேண்டாம், அப்போ உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத, அந்த மாதிரி எடுத்துகிட்டு என் நாட் போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு மூணு தடவை நீங்கள் நூலை வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு விரல்ல அதுக்கப்புறம் என் நாட் போட்டுக்கோங்க, முடிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி முடிச்சு போட வருமோ அந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரன்னிங் ஸ்டிச்சுக்கு எப்படி முடிச்சு போட்டோமோ அதே மாதிரி தான் முடிச்சுட்டு சிசர் வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் நம்ம தையல் ஊசி தான் நம்ம எடுத்து நூல் கோர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக, அதாவது ராங் சைட் பக்கமாக வந்து குத்தி எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற கிளாத்துலேருந்து மேல் பக்கமாக இருக்கிற அந்த மடிப்பு பக்கமாக எடுத்து மேலே எடுத்துக்கிற ஊசியை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ அந்த முடிச்சு வந்து அங்கே லாக் ஆகிரும். ஸோ எப்போவுமே எந்த ஒரு ஸ்டிச் போட்டாலும் நீங்கள் வந்து முடிச்சு போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழேருந்து மேலே குத்தி எடுக்கிறோம். இதுதான் வந்து ஹெம்மிங் ஸ்டிச் ஃபஸ்ட்டு டைப்பு. கீழே இருக்கிற கிளாத்தில் குத்திட்டு அப்படியே மேல் பக்கமாக அந்த ஃபோல்டிங்கையும் சேர்த்து குத்தி வெளியில் எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைப் ஹெம்மிங் ஸ்டிச்சில் ஃபஸ்ட்டு டைப். இது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே ஊசி குத்திட்டு வெளியில் எடுக்கிறோம். இதுதான் வந்து இதோட கான்செப்ட். ஸோ பாருங்கள், உங்களுக்கு கிளியராகவே புரியும். நான் வீடியோவில் நல்லா கிளியராகவே தான் காமிச்சிருக்கேன். ஜூம் பண்ணி குத்திட்டு கீழ் பக்கமாக குத்தி அப்படியே மேல் பக்கமாக அந்த ஃபோல்டிங் வழியாக மேலே எடுக்கிறோம். கால் இன்ச் கால் இன்ச் டிஸ்டன்ஸில் நீங்கள் இந்த மாதிரி குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் இன்ச் டேப்பில் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். கால் இன்ச் கால் இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த சீமில் தான் நான் வந்து உங்களுக்கு கேப்பில் தான் நான் வந்து அந்த ஹெம்மிங் வந்து போட போகிறேன். டைப் ஒன்று தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படியே குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் கான்செப்ட். கால் இன்ச்சில் மறுபடியும் கீழேருந்து மேலே குத்தி அப்படியே ஊசியை வெளியில் எடுத்துக்கோங்க. நீடியில் நல்லா பெரிய ஊசியாக, அதாவது ஹோல்ஸ் வந்து பெரிய ஹோல்ஸாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஊசி கோக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சின்ன நீடிலாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு அந்த ஹோல்ஸே தெரியாது. ஸோ விசிபிளாக இருக்காது. ஸோ விசிபிளாக இருக்கிற மாதிரி பெரிய ஊசியாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் கால் இன்ச் கால் இன்ச் டிஸ்டன்ஸில் நம்ம குத்தி அப்படியே வெளியில் எடுத்துக்கிறோம். இது வந்து டைப் ஒன். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை ஸ்டிச் பண்ண இது ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்கெல்லாம் நீட்டாக வரும். ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து என் இதே மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக நம்ம வந்து நாலு சைடு நாலு டைப் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு டைப் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த சைடு ஃபுல்லாக இதே மாதிரி வந்து எண்டிங் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோல்டிங்கோட எண்டிங் வரைக்கும், இந்த சைடு முடிகிற எண்டிங் வரைக்கும் நீங்கள் இதே மாதிரி குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். கீழே இருந்து கிளாத்துலேருந்து குத்தி அப்படியே வெளிப்பக்கமாக நம்ம போகக்கூடாது. வெளிப்பக்கம் அந்த டாட் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியணும். இது வந்து டைப் ஒன். இது மாதிரி எண்டிங் வரைக்கும் இது மாதிரி குத்தி குத்தி வெளியில் எடுத்துகிட்டு கடைசியில் வந்து எண்டிங் என் not போட்டுக்கோங்க. அதாவது கீழேருந்து அப்படியே குத்திட்டு ஊசியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு சுற்று சுற்றிக்கோங்க. த்ரெட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு சை ரெண்டு மூணு சைடு சுற்றிட்டு ரெண்டு மூணு தடவை சுற்றிட்டு அப்படியே அந்த நாட் கொடுத்துக்கோங்க. நம்ம பூ கோக்கறக்கெல்லாம் நம்ம அந்த முடிச்சு போடுவோம் இல்லையா, அது மாதிரி தான் அந்த அப்படியே ரெண்டு மூணு தடவை நாலஞ்சு தடவை அந்த நூலை எடுத்து விட்டுட்டு ஊசியில் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த முடிச்சு வந்து இழுத்து விட்டுக்கோங்க. லாக் ஆகிரும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து டைப் ஒன் முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து டைப் டூ பார்க்கலாம். டைப் டூக்கு சேம் ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு ஆஃப் இன்ச்சுக்கு இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மடிப்பு பக்கமாக கீழேருந்து குத்தி அந்த ம ஃபோல்டிங் வழியாக மேலே எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஒரு சைடு எப்படி கீழேருந்து அந்த நூ முடிச்சு போட்டதை மேலே இழுத்தோமோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம டைப் டூ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து குத்தி நூலை வந்து வெளியில் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே குத்திக்கோங்க. ரெண்டாவது மெத்தடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழேருந்து கீழே இருக்கிற கிளாத்துலேருந்து மேலே இருக்கிற அந்த ஃபோல்டிங் பக்கமாக எடுத்துக்கிறோம். இங்கேயும் கால் இன்ச் டிஸ்டன்ஸுக்கு ஊசியை மேலே இழுத்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கரைப்பகுதி அப்படிங்கிறனால ஊசி எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஊசியை வெளியில் எடுத்துட்டு நம்ம அந்த நூல் இருக்கு இல்லையா, அந்த நூலை வந்து அந்த ஊசிக்குள்ளே லாக் பண்ணிடணும். அப்படியே அந்த ஊசியை நூலை எடுத்துட்டு மேலே ஊசிக்கு மேலே அப்படியே லாக் பண்ணிடணும், மேலே சுற்றிடணும். சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஊசி எடுக்கிறப்ப இந்த மாதிரி செகண்ட் டைப் நம்மளுக்கு கிடச்சிரும்.
குத்திக்கோங்க.
இதுதான் வந்து நம்மளுக்கு ரெண்டாவது மெத்தட்.
குத்திட்டு
டைப் டூ வந்து இதுதான். ஊசியை வந்து கீழ் பக்கமாக இருந்து மேலே குத்திட்டு அந்த நூலை வந்து அப்படியே நீடிலுக்குள்ளே கொண்டு போயிடணும்.
பாருங்கள், இந்த மாதிரி
இது வந்து ரெண்டாவது டைப். ஸோ இந்த டைப்பு வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து அந்த பேண்ட்டில் வந்து நம்ம அந்த மேலே ட ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அந்த பேண்ட்டில் அந்த பட்டி பார்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ குத்திட்டு மேலே இழுத்துட்டு அப்படியே மேலே இது பண்ணிட போகிறோம்.
இந்த மாதிரி ஊசியை குத்திட்டு இந்த மாதிரி நூலை கொண்டு வந்து ஊசியில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இப்படி வெளியில் இழுங்க. ஹெம்மிங் வந்து இது வந்து டைப் டூ. இந்த ஹெம்மிங்கெல்லாம் வந்து நம்ம ஸ்லீவு நம்ம மடித்து கீழே ஸ்லீவுடைய அடி அடிக்கை ஸ்லீவெல்லாம் வந்து நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு மடித்து தைக்கிறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி ஹெம்மிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சுடிதாரில் ஸ்லீவில் அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹெம்மிங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக் சைடெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹெம்மிங் யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு போட்ட ஹெம்மிங்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம கையிலேயே போடுற ஹெம்மிங். உள்ளே குத்திட்டு இந்த த்ரெட்டை வந்து இந்த நீடிலுக்குள்ளே இந்த மாதிரி மாட்டிட்டு அதுக்கப்புறம் ஊசியை வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் மெத்தட். இந்த மாதிரியே எண்டிங் வரைக்கும் இதே மாதிரி மடித்து இதே தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி இப்போ நான் சொல்லிக் கொடுத்த டைப் டூவே இந்த இந்த லைன் ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியில் இந்த மாதிரி டாட் டாட்டாக தான் இருக்கும். உள் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இது வந்து ரெண்டாவது டைப்பு. ஃபஸ்ட்டு இதில் வந்து ஊசி மட்டும் குத்தி வெளியில் எடுக்கிறோம். ரெண்டாவது டைப்பில் இந்த மாதிரி மேலே அந்த நூலை கொண்டு போய் அந்த நீடிலுக்குள்ளே விட்டு வெளியில் எடுக்கிறோம். ஸோ இதுதான் கான்செப்ட். இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்டிங் வரைக்கும் இதே மாதிரி வந்து நீடிலில் வந்து நூலை சுற்றி சுற்றி வெளியில் எடுத்துக்கோங்க. கடைசியில் வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. என் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. இந்த சைடு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ரெ சுற்றி ரெண்டு மூணு தடவை நூலை சுற்றி என் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஃபுல்லாக இருக்கிற டைப் டூவை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து தேர்ட் டைப் பார்க்கலாம் எப்படின்னு. நான் உங்களுக்கு வந்து பெனில் எழுதி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணது வந்து டைப் ஒன், அது வந்து குத்தி மட்டும் நம்ம ஊசியை வெளியில் எடுத்தோம். செகண்ட் வந்து டைப் டூ, குத்திட்டு அந்த த்ரெட்டை கொண்டு போய் அந்த நீடில் லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெளியில் ஊசி இழுக்க போகிறோம். அது வந்து ரெண்டாவது டைப். இப்போ வந்து நம்ம தேர்ட் டைப் பார்க்க போகிறோம். இதே மாதிரி ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இன்னொரு ஆஃப் இன்ச்சுக்கு இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ வந்து டைப் த்ரீ நம்ம பார்க்கலாம் எப்படி போடணும் அப்படின்னு. டைப் த்ரீ வந்து ரொம்பவும் ஈஸி தான். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஸ்டிச்சஸ் வந்து நம்ம எப்பவும் போல் ஃபஸ்ட்டு டைப் ஒன் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி ஊசி மட்டும் குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து நம்ம அஞ்சு டைம் வந்து இதைத்தான் பண்ண போகிறோம், ரிப்பீட்டடாக பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சு டைம் வந்து இந்த மாதிரி ஊசி மட்டும் குத்திட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. நம்ம டைப் ஒன் எப்படி ஸ்டிச் பண்ணுமோ, ஹெம்மிங் வந்து டைப் ஒன் எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரி ஒரு அஞ்சு டைம் கால் இன்ச் டிஸ்டன்ஸில் இல்லை ஆஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் ஒரு அஞ்சு டைம் வந்து குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. ஊசியை குத்திட்டு கீழேருந்து மேலே குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. இது மாதிரி அஞ்சு டைம் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அஞ்சாவது டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆறாவது டைம் வந்து நம்ம ரெண்டாவது டைப் எப்படி போட்டோமோ அந்த டைப்பை வந்து ஒரு அஞ்சு தடவை இப்போ ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாதிரி குத்தி வெளியில் எடுத்துட்டு வெளியில் எடுத்துட்டு ஆறாவது தடவை போடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழேருந்து கீழே இருக்கிற கிளாத்துலேருந்து மேலே அந்த ஃபோல்டிங் வழியாக மேலே எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் டைப்பு இங்கே வந்து யூஸ் பண்ண போகிறோம். அந்த த்ரெட்டை கொண்டு போய் நீடில் லாக் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ செகண்ட் டைப் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதை ஒரு அஞ்சு டைம் வந்து நம்ம இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரிப்பீட்டடாக ஃபஸ்ட்டு ஃபைவ் டைம் வந்து டைப் ஒன் ஸ்டிச் பண்ணிவிட்டு செகண்ட் ஃப ஃபைவ் டைம்ஸ் வந்து நம்ம செகண்ட் டைப் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இப்படி தான் நம்ம மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி ச இந்த இந்த சைடு ஃபுல்லாக எண்டிங் வரைக்கும் இதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும் ரிப்பீட்டடாக. First five time type one, first second five times வந்து டைப் டூ. இந்த மாதிரி நீடிலுக்குள்ளே அந்த த்ரெட்டை கொண்டு போயிட்டு வெளியில் இழுத்து நல்லா இழுத்து லாக் போட்டுக்கணும். ஸோ இது வந்து ஹெம்மிங்கில் தேர்ட் டைப். இந்த மாதிரி ரெண்டு டைப்புமே மாறி மாறி வர்றது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டைப். இது இதுவும் வந்து நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து நம்ம ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் பார்க்கலாம். நம்ம வந்து மிஷினில் வந்து எப்படி பே பேப்பர்லேயும் கிளாத்லேயும் வந்து த்ரெட்டு எப்படி மாட்டணும், த்ரெட்டெல்லாம் மாட்டி எப்படி பாபினெல்லாம் சுற்றிட்டு கே கேஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி நம்ம பேப்பர்லேயும் கிளாத்லேயும் நம்ம ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தேர்ட் டைப்பு ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு என் நாட் போட்டுக்கோங்க. அதாவது முடிச்சு போட்டுட்டு ரெண்டு மூணு டைம் நம்ம நீடில் சுற்றியும் கொண்டு வந்துட்டு லாக் போட்டு முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு ட்ரிம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த தேர்டு மூணு டைப்புமே பார்த்தாச்சு. Type one, type two, type three மூணுமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நாலாவது டைப் பார்க்க போகிறோம், டைப் ஃபோர் பார்க்க போகிறோம். டைப் ஃபோர் வந்து இது வந்து இதுவும் நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு கீழேருந்து ஊசியை குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் நம்ம முடிச்சு போட்டுட்டு கீழேருந்து ஊசியை குத்திட்டு மேலே இழுத்துக்கோங்க. அந்த முடிச்சு மேலே வர மாதிரி உள் சைடு வந்து லாக் ஆகிற மாதிரி எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோல்டிங்குள்ளே நம்ம ஊசியை கொண்டு போய் குத்தி வெளியில் எடுக்கணும். அதாவது கீழ் பக்கமாக குத்தக்கூடாது. நம்ம அந்த ஃபோல்டிங் அந்த மடிப்பு பக்கம் தெரியும் நமக்கு நல்லாவே. அந்த ஃபோல்டிங்குள்ளே ஊசியை குத்திட்டு அரை இன்ச் கேப்பில் வெளியில் எடுத்துக்கணும். வெளியில் எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு டைப் எப்படி ஸ்டிச் பண்ணமோ அந்த டைப்பை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ஊசியை குத்திட்டு வெளியில் எடுத்துக்கணும். அதை பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஃபோல்டிங்குள்ளே நீடியில் வந்து சொருகிக்கணும். அரை இன்ச் கேப்பில் நம்ம சொருகிட்டு மறுபடியும் கீழேருந்து மேலே குத்தி ஊசியை வெளியில் எடுத்துக்கணும். இது வந்து டைப் ஒன் வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த ஃபோல்டிங்குள்ளே அப்படியே அந்த ஊசியை குத்தி அந்த ஃபோல்டிங்குள்ளே தான் போகும். நம்மளுக்கு வெளியிலையும் நூல் தெ ஸ்டிச் பண்ணது தெரியக்கூடாது, உள்ளேயும் நம்ம அந்த குத்துனது தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழேருந்து குத்தி மேலே எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது டைப். பார்த்திங்கன்னா உள்ளே அப்படியே அந்த ஊசியை வந்து உள்ளே சொருகிறோம். அந்த ஃபோல்டிங்குள்ளேயே அரை இன்ச் கேப்பில் நல்லா உங்களுக்கு உள்ளே சொருகிறது நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குத்தி வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டைப் ஒன் எப்படி ஸ்டிச் பண்ணணும், கீழேருந்து மேலே குத்தி வெளியில் எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து நாலாவது டைப் ஹெம்மிங். இந்த மாதிரி ஹெம்மிங் வந்து நாலாவது மெத்தட். ஸோ இந்த டைப்பு வந்து நீங்கள் நாலாவது சைடு வந்து ஹேண்ட் கர்ச்சீஃபில் ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒவ்வொரு கிளாஸஸும் வந்து ஃபினிஷ் பண்ணி எனக்கு முடிச்சு அனுப்பணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் டெய்லரிங் வந்து நீட்டான ஃபினிஷிங்கில் கற்றுக்க முடியும். ஸோ இதே மாதிரி எண்டிங் வரைக்கும் இதே மாதிரி இந்த நாலாவது டைப் வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு எண்ட் not முடிச்சு போட்டு எண்ட் not போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. லாக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. அதாவது கீழேருந்து மேலே குத்திட்டு நம்ம வந்து எண்ட் not போட்டுக்கலாம். கீழேருந்து அப்படியே குத்திட்டு ஊசி அப்படியே கீழேருந்து மேலே அந்த ஃபோல்டிங் வழியாக குத்திட்டு நூலை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் ஒரு நாலஞ்சு டைம் வந்து சுற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நாலஞ்சு தடவை இந்த மாதிரி நூலை வந்து உள்ளே நீடிலுக்குள்ளே சொருகிட்டு அதுக்கப்புறம் முடிச்சு போட்டுக்கிறேன். அப்போ வந்து நல்லா லாக் ஆகிரும். இப்போ வந்து நம்மளுக்கு பிரிஞ்சும் வராது. ஸோ இப்போ வந்து இன்னொரு டைம் வந்து நான் உங்களுக்கு அந்த மாதிரி லாக் போட்டு காமிக்கிறேன். அந்த எண்டு not போட்டு முடிச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. ட்ரிம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஹேண்ட் கர்ச்சீஃபில் ஹெம்மிங் வந்து நாலு டைப்புமே பார்த்தாச்சு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்களும் இதே மாதிரி நாலு டை நாலு டைப்புமே ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த கிளாஸில் நம்ம ரன்னிங் ஸ்டிச்சும் ஹெம்மிங் ஸ்டிச்சும் பார்த்தோம். ரன்னிங் ஸ்டிச் வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நாலு டைப் ஹெம்மிங்கும் பார்த்தாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட ஸ்டிச்சிங் ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த கிளாஸில் பேப்பர்லேயும் கிளாத்லேயும் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நன்றி.